களவாணி பேலு ஒன்னா தானே சார் சேர முடியும். அதைத்தானே முதல்வர் சொன்னார்.
என்ன சொல்றீங்க சார்?
சார், ஊழல் பெருச்சாளிகள் ஒன்று கூடுறதுல தவறு இல்லை.
ம்.
அவன் அதிகாரத்தில் இருக்கான், அதிகாரத்தை வச்சு மிரட்டி வாங்குறான். நீ இந்தந்த தப்பு பண்ணியிருக்கேன்னு லிஸ்ட் எடுத்து வச்சிடறான்.
ம்.
லிஸ்ட் எடுத்து வச்சுட்டு மிரட்டுறேன். ஏன் நம்ம தமிழக முதல்வரை மிரட்ட வேண்டியதானே? திராவிட சிந்தனை உள்ள ஆட்கள் எப்படி தமிழகத்தில் திராவிட சிந்தனை உள்ள ஆட்கள் எவனாவது உன்னோட இருப்பானா?
ம், ம், ம்.
நீ நீ திராவிட கட்சின்னு சொல்றதுக்கே தகுதி இல்லையே.
Jayakumar விலகுவாருன்றீங்களா? விலகுவாருன்றீங்களா?
கண்டிப்பாக விலகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது சார்.
இவங்களோட கூட்டணி வச்சுதாங்க எங்க ஆட்சியே போச்சு. இல்லைன்னா நாங்க நான் ஜெயிச்சிருப்பேங்க. யாரால தோத்த? பிஜேபியால தான் தோத்த. பிஜேபி இல்லைன்னா நான்லாம் இந்நேரம் சட்டமன்றத்துக்கு போயிருக்க வேண்டிய ஆளு.
ஆட்டுக்கு தாடியும் தேவையில்லை, கவர்னர் பதவியும் தேவையில்லைன்றதை நிரூபிச்சிருக்காங்களா? இதுதான் முதுகெலும்பு உள்ள முதல்வர்ன்றது. புரியுதுங்களா? உங்களை மாதிரி நாங்கள் படுத்துக்கிட்டு வாங்கலை பதவி, அதனால தான் இன்றைக்கி படுத்துக்கிட்டு வேட்டிக்குள்ளே போயிருக்காங்க. ஏயா உங்கள் கட்சி ஆஃபீஸில் வர்ற பெண்களை பாலியல் தொந்தரவு இல்லையா படுக்க கூப்பிட்டு கேச விநாயகயா? அதை நான் சொல்லலை, உலக பத்திரிகைகள்னு சொல்லிச்சு. என் தம்பி உங்கள்கிட்ட இருந்து விலகுனானே திருச்சி சிவா, உங்களுடைய வரலாறை கிளி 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 கிளின்னு கிழிச்சு நடுவில் நட்டு
பெண்களை மதிக்காத அமைச்சர்களை வைத்துக் கொண்டு பெண்களை அமைக்கா அவமதிக்கிறவர்களை முதலமைச்சர் அவர்கள் அவர்களை தான் விமர்சனம் செய்யணுமே தவிர
பேட்டி ராகவன் பண்ணாத அலும்பா இல்லை. அதுக்கடுத்து நிறைய அயோக்கியங்க பேரை சொல்ல விரும்பலை. இந்த காணொலியில் மக்கள் மத்தியில் நம்ம சொல்லக்கூடாது. எத்தனையோ பெண்கள் கதறிக்கு இருக்காங்கய்யா. ஏன் குஷ்பு கதறலையா, கௌதமி கதறலையா, காயத்ரா இங்கேருந்து வீடியோ வச்ச கட்சியா நீங்கள்?
கூட்டணியை வந்து விமர்சனம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை.
தமிழகத்தில் நீட்டுக்கு எதிராக மக்கள் குரல் கொடுக்குறத nainar nagendran போய் டெல்லியில் இது பண்ணிட்டு வந்துடுவாரா? இல்லைங்க எங்கள் தமிழ்நாட்டுக்கு அது ஆகாதுன்னு எட்டி ஏறி ஓங்கி பேசி முடிச்சுட்டு வந்துடுவாரா? அதெல்லாம் நடக்கவே நடக்காதுங்க. அது Annamalai யில் பெரிய Annamalai ன்னு நினச்சிக்கலாம்.
இனி நம்ம பாலை மட்டும் நாம் அடிச்சா போதும். இனி பவுன்சர்ஸு, டஃப் பால்ஸ்லாம் நயினார் அண்ணன் பார்த்துப்பார். அவர் ஃப்ளிக் அடிக்குவார், அவர் டிஃபெண்ட் பண்ணுவார், அவர் ப்ளே பண்ணா இனி ஒன்லி சிக்ஸ் அடிக்கிறதா நம்ம வேலை.
இதில் என்ன சொல்கிறது, ஆட்டை தூக்கி பிரியாணி போட்டாங்க, சோழியை முடிச்சிட்டாங்க.
என்ன என்ன சார் சொல்றீங்க?
அது போட வேண்டிய
அவர் என்னைக்கும் அவர் தலைவர்னு இருக்காருல்ல, பதவியெல்லாம் ஒரு வெங்காயம், அதை தாண்டி வேலை பார்ப்பேன்றாருல்ல.
சார் பாப்பார் சார், நல்லா பாப்பார், நல்லா பார்த்துக்கிட்டே இருங்க.
ம்? ம்.
அந்த பதவியை வச்சு அவர் ஆட்டையே போட்டது தான் அதிகம். அது அண்ணா திமுக இல்லை, அமித்ஷா திமுகன்னு தான் சொல்லணும்.
என்ன சார் அப்படி சொல்றீங்க?
ஏங்க அதுதானங்க உண்மை.
ம். எப்படி சொல்றீங்க?
பாமரனுக்கு கூட புரியக்கூடிய சூழலில் அந்த ப்ரெஸ் மீட் இருந்துச்சு. மைக்கை பிடிச்சி அமுக்கலையா? எடப்பாடியார் எப்படி இருந்தார்? இப்படித்தான் திரு திருன்னு முழிச்சார். மண்டையை சொறிகிறார். அவருக்கு சும்மாவே ஹிந்தி புரியாது, தமிழ் தான் பேசினா தெரியும்.
சார் வணக்கம்.
ஐயா வணக்கம்.
குறிப்பாக நீங்கள் ஒரு கூட்டணியில் அங்கம் வகிக்கிறீங்க, திமுக கூட்டணி, அதை புரிஞ்சுக்க முடியுது. நேற்றுக்கு ஒரு அதிகாரப்பூர்வமாக அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாக இருக்கிறது. அந்த கூட்டணியை இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க பேசும்போது இன்னைக்கு முதல்வரோட பார்த்தீங்கன்னாக்கா இது ஊழல் கூட்டணின்னு சொல்லி விமர்சிச்சிருக்காரு. முதல்ல பாஜக அதிமுக கூட்டணி எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, நீங்கள் மொதல் ஒன்றை புரிஞ்சுக்கிறணும்.
ம்
அதிமுக கூட்டணி அறிவித்த அதிகாரம் எடப்பாடியாருக்கு தான் இருக்கு.
ம்
அங்கே நடந்த ப்ரெஸ் மீட்டில் எல்லாத்தையுமே அமித்ஷா தான் அறிவிச்சிருக்காரு.
ம் ஆமாம்,
எடப்பாடியார் எங்கேயாவது வாயை திறந்திருக்காரா?
அதே எடப்பாடி தலைமையில் கூட்டணி அறிவிச்சிருக்காருல்ல, அப்புறம் என்ன?
இல்லை, எடப்பாடி தலைமையில் கூட்டணி, அதை எடப்பாடியில் தலைமை தாங்கிறவர் சொல்லணும்.
ஓ
நீங்கள் அதை உச்சரிப்பு பார்த்தீங்களா? அறுக்க போகிற ஆடு முழிக்கிற மாதிரியே திரு திருன்னு உட்காந்துருந்தாப்புல, அதை கவனித்து பார்த்தீங்களா?
ம்
அண்ணன் எடப்பாடிக்கு வந்து இப்போ மிகப்பெரிய சிக்கலில் மாட்டிக்கிட்டார். ஒன்று சம்பந்தாரை தூக்கி உள்ளே வைக்கிறதா, இல்லை மயனை தூக்கி உள்ளே வைக்கிறதா, இல்லை அவரை சுற்றி இருக்க உறவுகள் கான்ட்ராக்ட் எடுத்தாங்கல்ல.
ம் ம்
மிகப்பெரிய ஊழல் கூட்டணின்னு முதல்வர் சொன்னதில் எந்த ஒரு தப்பும் இல்லை.
ம்
ஆனால் பேரறிஞர் அண்ணா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர், வீரமங்கை, இரும்பு மனிதி அம்மா, மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா, மா அமரர் புரட்சி தலைவி அம்மா வளர்த்த கட்சியில் இப்படி ஒரு அந்த அம்மா இருக்க வரையில் இதே பிஜேபியை என்ன விரட்டு விரட்டினாங்கன்னு இந்த உலகமே அறியும்.
ம்
இந்தியா மட்டும் இல்லை, உலகம் முழுதும் மோடியா லேடியான்னு கேட்டு நெஞ்சுரத்தோட ஃபைட் பண்ணி நின்று களத்தில் நின்றவங்க.
ம் ம் ஓகே.
அவங்களுடைய கட்சியில் இப்படி ஒரு மனுஷன், இவரை நம்பி எத்தனை சிறுபான்மை அமைப்புகள் எனக்கு தெரிஞ்சு எஸ்டிபிஐ அவங்களோட பயணித்து மாபெரும் மாநாடு மதுரையில் போட்டு காட்டினாங்க.
ம் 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 எஸ்டிபி கூட நேற்று விளையிருக்காங்க. ஆமாம்.
மிகப்பெரிய நம்பிக்கை நட்சத்திரமாக இருக்கும்னு சொன்னார் அதே மேடையில். இன்னைக்கு என்ன ஆச்சு?
ம்
அதே எஸ்டிபியோட கடின உழைப்பு, அவங்களுக்கு பாராளுமன்ற தேர்தலில் அவங்க திண்டுக்கல்ல எல்லாம் நின்று இவங்களோட கூட்டணியில் பெரிய நம்பிக்கையை கொடுத்த ஆள் தன்னுடைய சுயநலத்துக்காக கட்சியை கொண்டு போய் ஒரு மதவாத கட்சியில் சேரவே மாட்டேன்னு சொன்ன ஒரு இடத்துல போய் சேர்ந்துருக்கிறது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம்.
ம் ம் ம்
அப்போ இவரோட சுயநலம் தானே. இந்த கட்சி தொண்டர்கள் இதெல்லாம் விளங்க மாட்டாங்களா?
ம்
அதிமுகவில் இருக்க எம்ஜிஆருடைய அம்மா மாண்புமிகு புரட்சி தலைவியோட தொண்டர்களுக்கெல்லாம் அது தெரியாதா? அடிமட்ட தொண்டர்கள் தெரியாதா? மானங்கட்ட அமைச்சர்கள் இருக்கலாம் காசுக்காக, மாவட்ட செயலாளர் இருக்கவங்க கூட இருக்கலாம்.
ம்
அடிமட்ட தொண்டை எப்படி ஏற்றுக்குறான்? பொருளாதாரத்திற்காக எடப்பாடி பின்னாடி போனால் அயோக்கியர்கள் ஒன்றா இருக்கலாம், அவங்க பின்னாடி நடந்து போகலாம், அவரோட வழிக்கு ஆகான்னு சொல்லலாம்.
ம்
அந்த கூட்டணியில் என்ன ஒரு ஒரு என்ன சொல்லுவாங்க, என்ன அடிப்படையில் நீங்கள் சேர்ந்துருக்கீங்கன்னு ஒரு விளக்கம் கொடுக்க முடியுமா?
ம்
அண்ணன் எடப்பாடி அவர்களை தயவு பண்ணி உங்களுடைய கூட்டணி எந்த அடிப்படையில் கூட்டணி சேர்ந்துருக்கீங்க?
ம்
ஒரே ஒரு இந்த காரணத்துக்காக நீட்டுக்காக சேர்ந்தீங்களா?
ம்
நீட்டு விலக்கு கேட்டு தமிழ்நாட்டில் எத்தனையோ தடவை போராடிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அதே அவன் விட மாட்டேன்றான், அவனோட போய் நீங்கள் கூட்டு சேர்ந்துருக்கீங்க. நீட்டை எதிர்த்து தான் பிஜேபி எதிர்க்கிறோம்னு சொல்லி தொடர்ச்சியாக தமிழக மக்களுடைய சேர்ந்து களமாடிக்கிறீங்க. இப்போ நீட்டு அவன் ஆதரிக்கிற மாதிரி தானே அவனோட சேர்ந்தா.
ம்
அப்போ இந்த மக்களுக்கு துரோகம் விளைவிக்கிற மாதிரி தானே. அந்த மாணவர்களுக்கு பத்து புள்ளி சதவீதம் ஏழு புள்ளி சதவீதம் நீங்கள் தான் கொடுத்து நான் பெரிய ஊக்குவிக்கிறேன்.
ஆமா.
நீங்கள் இப்போ அதுக்கு எதிர்மறை ஆகிட்டீங்களா இல்லையா?
ம்.
என்ன நியாயம் அது? எடப்பாடியாரே, உங்களை அண்ணனா சித்தப்பனா பெரியப்பனாலாம் சில ஜால்ரா பயில சொல்லிட்டு தர்றாங்க.
ம். ம். ம்.
ஆ உங்கள்கிட்ட பேட்டை வாங்கினீங்க, அவன் கூட இப்போ கதவை திறந்து பெருச்சாலி மாதிரி உள்ளே போயிருக்கேன். அப்போ உங்கள் கூட்டணிலாம் ஒன்றா தெரியுது.
ம். ம்.
எப்படி இந்த ஒட்டுமொத்த மக்களையும் ஏமாத்துறது வெளிப்படையாக வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்சு போச்சு. உங்கள் முதலாளி வந்து அதிமுகவில், அது அதிமுகவில் அமித்ஷா திமுகன்னு தான் சொல்லணும்.
என்ன சார் அப்படி சொல்றீங்க?
ஏங்க அதுதானங்க உண்மை.
ம். எப்படி சொல்றீங்க?
பாமரனுக்கு கூட புரியக்கூடிய சூழலில் அந்த ப்ரெஸ் மீட் இருந்துச்சு.
ம்.
மைக்கை பிடிச்சி அமுக்கலையா? எடப்பாடியார் எப்படி இருந்தார்?
ம்.
இப்படித்தான் திரு திருன்னு முழிச்சார். மண்டையை சொறிகிறார். அவருக்கு சும்மாவே ஹிந்தி புரியாது, தமிழ் தான் பேசினா தெரியும்.
ம். ம்.
ஹிந்தியில் அந்த ஆள் பேசுறது ஒன்றுமே புரியாது அமித்ஷா. இப்போ என்ன சொல்கிறான்னு கூட தெரியாமல் எங்கால் அங்கே உட்காந்துருந்தார். அப்போ அடிமட்ட தொண்டனுக்கெல்லாம் அண்ணனுக்கே அந்த மாதிரி இருந்தால் இருமொழி கொள்கையை ஆதரிக்கணும், இருமொழி கொள்கை தான் தமிழ்நாட்டில் இருக்குன்னு சொல்லி தான் போய் அமித்ஷா பார்க்க போனோம்னு செய்தியாளரை சந்திச்சு சொன்னீங்க.
ம்.
ஆனால் உங்களுக்கு முன்னாடியே அந்த செய்தியாளர் சந்திப்பில் நீங்கள் நல்லா என்ன சொல்லியிருக்கணும், சார் ஹிந்தியில் பேசாதீங்க இங்கிலீஷில் பேசுங்க.
ம்.
அவனுக்கு இங்கிலீஷ் தெரியாது சார், அமித்ஷாவுக்கு இங்கிலீஷ் தெரியாது.
ஓ!
முத பொது பொதுமொழி இங்கிலீஷில் ஆங்கிலத்தில் பேசலாம்ல, அது கூட பேச தெரியலையா, அதுக்கும் கேட்டுக்கிட்டு உட்காந்துருக்கோமே நம்ம.
ம். ம். ம்.
இந்த கூட்டணி அப்புறம் விமர்சிக்காமல் என்ன செய்வார் முதல்வர்?
சார், அவர் என்ன சொன்ன, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த கூட்டணி உறுதியாயிருச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணி ஆட்சி அமையும்ன்றாங்களே, கூட்டணி ஆட்சியை உறுதிப்படுத்தும் சொல்றாங்களே சார். அப்புறம் என்ன?
இல்லை, அந்த தெம்பு திராணி அண்ணன் எடப்பாடியாருக்கு இல்லை, திராணிலாம் இல்லை. என்ன காரணம்னா மிகப்பெரிய சிக்கல் ஒன்றுலாம் மாட்டிக்கிட்டார். இன்னொன்று, கூட்டணி ஆட்சியோட தர்மம் என்ன தெரியுங்களா? ஆட்சியில் பங்கு கொடுக்குறது.
ம்.
அப்போ என்ன அர்த்தத்தில் இந்த பிஜேபியோட ஓட்டு வங்கி இங்கே தமிழ்நாட்டில் எவ்வளோ இருக்குது உனக்கு தெரியாதா? ஓ மேலே ஏறி உட்காந்து உன்னுடைய அதிகார பலத்தை திங்க போறான்றது உனக்கு தெரிஞ்சே அப்போ பங்கு கொடுக்குறியா? இந்த மக்களை அடகு வைக்கிறியா? ஏன் எடப்பாடியாரே எடப்பாடியாரே நான் உங்கள்கிட்ட தான் கேட்குறோம். அப்போ அவர் முதலமைச்சர் விமர்சித்ததில் தப்பு இல்லையே, ஊழல் பெருச்சாலிகள் ஊழல் ஆட்சி கூட்டணின்னு தானே சொல்லுவார்.
ம். ம்.
அப்போ எங்கேயோ ஒரு இடத்துல சர்க்கிள் இருக்குல்ல, அவர் சொன்னதில் என்ன தப்பு இருக்குது?
ம். ஊழல் கூட்டணின்னு சொல்ல வரீங்களா அப்ப நீங்க?
ஊழல் கூட்டணி தான் சொல்ல முடியும். முதல்வர் சொன்னதில் எந்த தப்பும் இல்லைங்க. இப்போ சமீபத்தில் வக்பாரி சட்டத்தை மசோதாவை ஏற்றுக்கிட்டு நம்ம தமிழக எம்பிகள் பூரா புறக்கணிச்சிட்டு வந்தாங்க.
ம். ம்.
எதிர்வினை ஆட்டுனாங்களா இல்லையா?
ம்.
இவங்க ஆதரிக்கிற மாதிரி தானே
இல்ல, அதிமுக எதிரணி ஆட்டினாங்கல்ல.
எதிர்வினை ஆட்டினாங்க சட்ட பாராளுமன்றத்தில்.
ஆ.
ஆனால் இங்கே இப்போ கூட்டணி வச்சா என்ன அர்த்தம்? அப்போ ஆதரிக்கிறது தானே அர்த்தம். அப்போ சிறுபான்மை மக்களுக்கு நீங்கள் தீங்கு விளைவிக்கிறீங்களே, அதை அவனை கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சு கூட்டணின்னு அறிவிச்சா என்ன அர்த்தத்தில் நீங்கள் செயல்படுறீங்க?
ம்.
அப்போ இந்த சிறுபான்மை மக்களுக்கும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் எதிர்வினையாக தானே இருக்கீங்க. இன்னைக்கு மதவாத சக்திகளுக்கு ஆதரவாக போனால் என்ன அர்த்தம்? உங்களுடைய தனி மனிதனுடைய சுயலாபத்திற்காக தமிழகத்துடைய அனைத்திந்திய அண்ணா திராவிட மக்கள் அனைத்திந்திய அண்ணா திராவிட தொண்டர்களை அடகு வைக்கிறீங்கன்னு தானே அர்த்தம். ஒரு கோடி தொண்டர்கள் இருக்குங்க, ஒரு கோடி தொண்டர்களுடைய மனநிலையை கேட்க வேணாமா? உங்கள் இஷ்டத்துக்கு முடிவெடுத்தா என்ன சார் அது அர்த்தம்?
சார், இதுக்கடையில வந்து Annamalai வந்து தலைவர் பதவியிலிருந்து இறங்கியிருக்கார், nainar nagendran ஏறி இருக்கிறார். இன்னைக்கு அந்த ஊழல் கூட்டணின்னு சொன்னதுக்காக அது அவர்தான் சொல்றாருன்னு சொல்லி nainar nagendran க்கு சீனுக்கு வந்துட்டார். எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை, இதில் என்ன சொல்கிறது, ஆட்டை தூக்கி பிரியாணி போட்டாங்க, சோழியை முடிச்சிட்டாங்க.
என்ன என்ன சார் சொல்றீங்க?
அது போட வேண்டிய
அவர் என்னைக்கும் அவர் தலைவர் இருக்காருல்ல, பதவியெல்லாம் ஒரு வெங்காயம், அதை தாண்டி வேலை பார்ப்பேன்றாருல.
சார் பாப்பார் சார், நல்லா பார்ப்பார், நல்லா பார்த்துக்கிட்டே இருங்க.
ம்
அந்த பதவியை வச்சு அவர் ஆட்டையே போட்டது தான் அதிகம்.
என்ன சொல்றீங்க?
தமிழ்நாட்டில் பல்லாயிரம் கோடி ஆட்டையை போட்டு வச்சுருக்காப்புல, பல பேர்த்த மிரட்டி சம்பாரிச்சிருக்காப்புல.
ம்
இன்னொன்று, அவர் சாதா போலீஸில் பொறுக்கி போலீஸ்.
என்ன சொல்றீங்க?
சாமி படத்தில் விக்ரம் சொல்கிற மாதிரி அவர், ஏன்னா பொறுக்கித்தனமான போலீஸ் அவர்.
அவ என்ன செயல்படுவன்றாரு? இல்ல செயல்படுன்றாருல.
என்ன செயல்படுறாருன்னு பார்ப்பேன், எப்படி செயல்படுறார். தனி கட்சி ஆரம்பித்தாலும் ஆரம்பிப்பாருங்க அவர்.
என்ன சொல்றீங்க?
அவருக்குன்னு ஒரு காக்கா குருவி கூட்டத்தை சேர்த்து வச்சுக்கிட்டு, ஏன்னா இப்போ கூட நான் என் காதார கேட்டேன், எப்படி சொன்னால் கவுண்டர் கட்சியாக இருந்த பிஜேபி மறவர் கட்சியாக மாறிடுச்சு.
ம் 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 என்ன சொல்றீங்க?
அப்படித்தான் பேச்சு அடிபடுது.
சாதி அரசியலா இருக்கா?
சாதி அரசியல் அவங்க சாதியை பிரித்து வச்சு பண்ணுறவங்க தான்.
nainar nagendran தில்லா நிக்கிறாரு, இன்னைக்கு வந்துட்டார்ல, சீனுக்கு வந்துட்டார்ல.
அல்ல, அவர் அவர் சீனுக்கு வந்துட்டார்னா அவர் வரவேற்கத்தக்க ஆள். அவர் அதிமுகலேருந்து போனவர் தான்.
ம்
அதெல்லாம் அதிமுகவில் பாடம் படித்தவர், ஆல்ரெடி எம்எல்ஏவாக இருக்கார். இவரால் எம்எல்ஏ ஆக முடிச்சா?
சார், அவர் இன்னைக்கு அறிவிச்சு போட்டு இன்னைக்கு ஆக்டிவா செயலுக்கு வந்துட்டார்ல.
சார், Annamalai இருந்தான்னா nainar nagendran இருந்தான்னா மனித குலத்திற்கு எதிரான கட்சி பிஜேபி கட்சி.
ம் ம் ம்
ஆ சிறுபான்மைக்கு ஏற்றுக்கிட்டு பேசுவாரா? என்ஆர்ஐ என் இதுக்கெல்லாம் ஏற்றுக்கிட்டு பேசுவாரா? இல்லை நம்ம தமிழகத்தில் நீட்டுக்கு எதிராக மக்கள் குரல் கொடுக்குறத nainar nagendran போய் டெல்லியில் இது பண்ணிட்டு வந்துடுவாரா? இல்லைங்க எங்கள் தமிழ்நாட்டுக்கு அது ஆகாதுன்னு எட்டு ஏறி ஓங்கி பேசி முடிச்சுட்டு வந்துடுவாரா? அதெல்லாம் நடக்கவே நடக்காதுங்க. அது Annamalai யில் பெரிய Annamalai ன்னு நினச்சிக்கலாம், இவ்வளோதான்.
ம் ம்
nainar nagendran சீனுக்கு வந்தாலும் என்ன நடக்க போகுது தமிழ்நாட்டு மக்கள்?
ம்
மனித குலத்திற்கு மிக தீங்கான கட்சி பிஜேபி. அதில் இருக்கிறதே வந்து அயோக்கியத்தனம் நம்ம போன்றவங்க சொல்லுவோம். ஆனால் இன்னைக்கு புரியாமல் வெளிச்சத்தை கண்ட விட்டில் பூச்சி மாதிரி மனித குல நல்ல எண்ணங்கள் உள்ளவங்க யாரும் பிஜேபிக்கு போக மாட்டாங்க. இந்த மனித வளத்தை வளப்படுத்தணும், மேம்படுத்தணும், உழைப்பை பெருமைப்படுத்தணும்னு நினைக்கிற உழைப்பாளிகளோ தொழிலாளிகளோ பிஜேபியில் இருக்க மாட்டாங்க. ஏன்னா கார்பரேட் நிறுவனங்களுடைய கைக்கூலிகளும், ஏன்னா கலாச்சார சீரழிவான மதவாதத்தை வச்சு
ம் சார், இன்னைக்கு nainar nagendran என்ன சொல்லிருக்காருன்னா, யாரை ஊழல் கூட்டணி சொல்றீங்க? உங்க கட்சியில தான் பெண்களை இழிவா பேசக்கூடிய அமைச்சர்லாம் இருக்காங்க, அதுதாங்க இழிவான கூட்டணி சொல்ல வர்றாருல.
இல்லை ஐயா, நீங்கள் சொல்கிறத நாங்கள் ஏற்றுக்கிறோம். ஒரு சில வார்த்தைகள் தவறாக விழுந்து இழிவாக பேசியிருக்கலாம், நீங்கள் சொல்கிறத நாங்கள் ஏற்றுக்கிறோம்.
ம்
ஏதோ தவறுதலாக பேசிட்டாருன்றதுக்காக கட்சி நடவடிக்கை எடுக்காமல் இருந்துச்சா உடனே பதவியை விலக்கிடுச்சு. கட்சி துணை பொ பொது பொதுச் செயலாளர்லேருந்து தூக்கிட்டாங்க.
ம்.
கட்சியை விட்டு நீக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கிருக்காங்கல்ல, நடவடிக்கை எடுக்கிறாங்களா?
ம்.
உங்கள் கட்சியில் பாலியல் ஜல்சா கட்சி உங்கள் கட்சி.
என்ன சொல்றீங்க?
எத்தனை பெண்களை கெடுத்திருக்கீங்க? கோயில் கருவறைக்குள்ள வச்சு கெடுத்த பாப்பான்ல இருந்து உங்கள் கட்சியில் சமீபத்தில் மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர் எத்தனையோ பேர் பாலியல் வழக்கில்.
ம். ம்.
அதுவும் இன்னொருத்தன் வீடியோவே வந்துச்சு, உங்களுக்கு தெரியாதா? கேடி ராகவன் பண்ணாத அலும்பா இல்லை அதுக்கடுத்து நிறைய அயோக்கியங்க பேரை சொல்ல விரும்பலை இந்த காணொலியில், மக்கள் மத்தியில் நம்ம சொல்லக்கூடாது.
ம்.
எத்தனையோ பெண்கள் கதறிக்கு இருக்காங்கயா. ஏன் குஷ்பு கதறலையா, கௌதமி கதறலையா, காயத்ரி இங்கேருந்து வீடியோ வச்ச கட்சியா நீங்கள்? காயத்ரி ரகுராமெல்லாம் நீங்கள்லாம் பேசுறதுக்கே தகுதி இல்லை. nainar nagendran சார், நீங்கள்லாம் அந்த கட்சி பெண்களை இழிவாக பேசினாங்கன்னு தயவு பண்ணி அடுத்தவனை பார்த்து குறை சொல்லாதீங்க.
ம்.
தயவு பண்ணி மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், அதுக்கு தகுதியான கட்சி பிஜேபி இல்லை. பெண்களை பற்றி பேசுறதுக்கு உங்களுக்கு என்னையா யோக்கியதை இருக்குது? காஷ்மீரில் உள்ள கோ கோயிலில் ஆசிப்பான்ற ஒரு குழந்தைய கற்பழித்து கொண்டவங்க அயோக்கிய பயில நீங்கள். அப்புறம் இன்னொன்று, குஜராத்தில் இஸ்லாமிய பெண்மணி பில்கிட்ஸ் பானுன்றவங்கள கருவில் இருக்க குழந்தைய கிழிச்சு எடுத்து கொண்டவங்க அயோக்கியங்க நீங்கள்.
ம்.
நீங்கள்லாம் பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்குது? இங்கே கேடி ராகவன் பல பெண்களோட, அதை விட இன்னைக்கு பிஜேபி ஆஃபீஸில் இருக்க, ஏயா உங்கள் கட்சி ஆஃபீஸில் வர்ற பெண்களை பாலியல் தொந்தரவு இல்லையா, படுக்க கூப்பிட்டு கேச விநாயகா, அதை நான் சொல்லலை, உலக பத்திரிகைகள்னு சொல்லிச்சு.
ம். ம். ம்.
என் தம்பி உங்கள்கிட்ட இருந்து விலகுனானே திருச்சி சிவா, உங்களுடைய வரலாறை கிளி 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 கிளின்னு கிழிச்சு நடுவில் நட்டு உங்கள் Annamalai என்ன செஞ்சாப்புல, பிஜேபியில் இருக்கவங்கெல்லாம் என்ன செஞ்சுக்கிறீங்க?
ம். ம்.
உங்களுக்கு முன்னாடி இருந்த தலைவன் Annamalai என்ன வேலை செஞ்சாப்புல? ஆடியோ வீடியோ எடுக்கிறது தான் வேலையாக இருந்தா. நீங்கள்லாம் ஊழலை பற்றியோ பெண்களை பற்றியோ ஒழுக்கத்தை பற்றியெல்லாம் பேசுறதுக்கு தகுதியற்ற கட்சியா? ஒன்னா நம்பர் அயோக்கியத்தனமான கட்சி பிஜேபி. இவங்களை அடிபணிய வச்சிருக்கீங்கன்னு சொல்லுங்க, அதிமுகவை அழிக்கிறதுக்கு வந்திருக்கீங்கன்னு சொல்லுங்க. அவங்க கூட்டணியை அதிகார வர்க்கத்தை வச்சு உங்களை அவங்கள அழிக்கிறீங்க.
ம்.
தமிழக முதல்வர் இன்னைக்கு ஆளக்கூடிய மு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களை மிரட்டியிருக்க வேண்டியது நீங்கள் ஏன் மிரட்ட முடியலை? இல்லை, முதுகெலும்பு உள்ள முதல்வர்னா என்னன்னு தெரியுங்களா? சுப்ரீம் கோர்ட்டில் போய் இன்னைக்கு கவர்னர் ஆளுநர் ரவிக்கு எதிராக வழக்கு போட்டு அதில் வென்று வெளியேற்றிட்டோமா?
ம். ம்.
ஆட்டுக்கு தாடியும் சரி, ஆட்டுக்கு தாடியும் தேவையில்லை, கவர்னர் பதவியும் தேவையில்லைன்றதை நிரூபிச்சிருக்காங்களா? இதுதான் முதுகெலும்பு உள்ள முதல்வர்ன்றது. புரியுதுங்களா? உங்களை மாதிரி நாங்கள் படுத்துக்கிட்டு வாங்கலை பதவி, அதனால தான் இன்றைக்கி படுத்துக்கிட்டு வேட்டிக்குள்ளே போயிருக்காங்க. ஆனால் ஒட்டுமொத்த ஒன்றரை கோடி ரெண்டு கோடி அதிமுக தொண்டர்களையும் இவங்க கொண்டு போய் அடகு வச்சிருக்காங்கன்றது வருத்தத்துக்குரிய செய்தி. முன்னாள் மீன்வளத்துறை அமைச்சர் ஜெயக்குமார் அண்ணன் பேட்டியை பார்த்துருப்பீங்க.
ஆமா.
ஏன் தொகுதியில் நாற்பதாயிரம் சிறுபான்மை மக்கள் பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்டவர் இருக்காங்க. நாங்கள் அதனால தான் நான் தோற்று போனேன். இது வரைக்கும் என் வரலாறுல நான் தோத்ததே இல்லை. இவரோட கூட்டணி தர்மத்தில் தான் நான் தோத்தேன். அப்போ திரும்பவும் நீ சேர்ந்திருக்கைய, அப்போ அந்த கூட்டணியை விட்டு அவர் விலகுறேன்னு அறிவிப்பார்ல. ஒரு தன்மானம் உள்ள மிக்க திராவிட சிந்தனை உள்ள ஆட்கள், எப்படி தமிழகத்தில் திராவிட சிந்தனை உள்ள ஆட்கள் எவனாவது உன்னோட இருப்பானா?
ம். ம். ம்.
நீ நீ திராவிட கட்சின்னு சொல்றதுக்கே தகுதி இல்லையே.
ஜெயக்குமார் விலக விலகுவாருன்றீங்களா?
கண்டிப்பாக விலகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது சார்.
ஓ
ஏன்னா அவங்கெல்லாம் வந்து ஒரு திராவிட சித்தாந்தத்தில் வந்தவங்க சார்.
ஓ
ஓட்டு வங்கிகள் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த மக்களுக்கான சேவை செய்யணும்னு நினைக்கிறான்ல, வாயத்தோரம் சொல்கிறான்ல, அந்தோட எதிர்ப்பு எதிர்வினை ஆட்டுறாருல.
ம் ம்
எடப்பாடியார் முடிவு தவறுன்றார்ல. எஸ்டிபிஐ மதுரை மாநாட்டில் என்ன சொன்னீங்க?
ம்
யாரோட சேர்ந்தாலும் சேருவோமே ஒழிய, எப்படி யாரோட சேர்ந்தாலும் சேருவோமே ஒழிய பாரதிய ஜனதா கட்சியோட சேர மாட்டோம்னு சொன்னீங்க. எங்கே போச்சு சார் எடப்பாடி சார் அந்த அந்த வாயெல்லாம்? அது வேற வாய், இது நாரவாயா? இல்லை இது நாரவாய், அது வேற வாயா?
என்ன சார் சொல்றீங்க?
அந்த மக்களுக்கு நீங்கள் வாக்குறுதி கொடுத்தீங்களே, தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை சிறுபான்மை மக்களுக்கும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் நான் உறுதுணையாக இருப்பேன் நீங்களே, இதில் எங்கே போச்சு உங்கள் வாய்?
ம் ம்
அப்போ உங்கள் சொந்தம், உங்கள் குடும்பம், உங்கள் மாமி மச்சினே, உங்கள் பொண்டாட்டி உள்ள உங்களை சுற்றி இருக்கவங்களுக்கு மட்டும்தான் நீங்கள் கட்சி நடத்துகிறீங்களா? களவாணி பேலு ஒன்றா தானே சார் சேர முடியும். அதைத்தானே முதல்வர் சொன்னார்.
என்ன சொல்றீங்க சார்?
சார், ஊழல் பெருச்சாளிகள் ஒன்று கூடுறதுல தவறு இல்லை.
ம்
அவன் அதிகாரத்தில் இருக்கான், அதிகாரத்தை வச்சு மிரட்டி வாங்குறான். நீ இந்தந்த தப்பு பண்ணியிருக்கேன்னு லிஸ்ட் எடுத்து வச்சிடறான்.
ம்
லிஸ்ட் எடுத்து வச்சுட்டு மிரட்டுறேன். ஏன் நம்ம தமிழக முதல்வரை மிரட்ட வேண்டியதானே மத்திய அரசு?
ம் ம் ம்
என்ன ரைடு விட்டாலும், எத்தனை ரைடு விட்டாலும் துணிஞ்சு நிற்கிறாங்கல்ல. தொடர்ச்சியாக பார்க்குறீங்களா, இடி ரைடுன்றா, அந்த ரைடுன்றா. இப்போ கூட நம்ம கே என் நேரு அண்ணன் வீட்டில் ரைடு, ஆ அவங்கள சுற்றி இருக்கவங்க வீட்டிலலாம் ரைடு அமலாக்கத்துறைக்கு போயிட்டு தானே வந்தாங்க.
ஆமாம் ஆமாம்.
போயிட்டு வந்தானே சட்டசபையில் உட்காந்தாங்க. சந்திக்கிறாங்களே சார்.
ம்
உங்களை மாதிரி குளிஞ்சு நிமிந்து போகலையே, வளைஞ்சு போகலையே. இந்த மக்களுக்கு ஏதோ ஒன்று செய்யணும், நம்மளால் முடிஞ்ச நன்மைகளை செய்யணும், தொடர்ச்சியாக களத்தில் நிற்கிறாங்கல்ல. இதை போய் அப்புறம் அவர் விமர்சிச்சதில் தப்புன்னு சொன்னால் என்ன அர்த்தத்தில் சொல்கிறீங்க சார்?
இறுதி என்னன்னு சொல்ல வர்றீங்க அப்படின்னா?
முதல்வர் விமர்சிச்சதில் தப்பு இல்லை, அதை நாங்கள் வரவேற்கிறோம்.
ம் ம்
இவங்க வந்து ஊழல் கூட்டணி தான், ஊழல் கூட்டணி தான், அதை உறுதிப்படுத்துவாங்க. ஏன்னா இந்த கூட்டணி வெல்றதுக்கான சாத்தியமும் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் என்ன நடந்துச்சோ அதே மாதிரி அதை விட பத்து மடங்கு அதிகமாக கூட ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இந்த திமுக கூட்டணி மாபெரும் வெற்றியை காணும். ஏன்னா மனித குலத்திற்கு எதிரானது இந்த பிஜேபி ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம். இந்த சித்தாந்தத்தோட யார் கூட்டணி வச்சாலும் இந்த தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அது திமுகவாக இருந்தாலும் சரி, அண்ணா திமுகவாக இருந்தாலும் அது திமுக நல்ல முறையில் புரிஞ்சு செயல்படுறாங்க. அதை தமிழக மக்கள் வரவேற்பாங்கன்றது எங்களுடைய நம்பிக்கை. நாங்கள் கூட்டணியில் இருக்கிறதுக்காக பேசலை.
ம்
இதே திமுக காரங்க போய் பிஜேபியில் கூட்டணி வச்சாலும் மனித குலத்திற்கு எதிரான கூட்டணின்னு மக்கள் புறக்கணிக்கத்தான் செய்வாங்க. இங்கே வாழக்கூடிய சிறுபான்மையும் பெரும்பான்மை மக்களும் யார் நல்லவன் யார் கெட்டவன் நல்லா தெரிஞ்சு வச்சுருக்காங்க. இல்லை தமிழ்நாட்டின் தலைவராக இருக்க எடப்பு யார் nainar nagendran கேட்பாரா, எங்கள் மக்களுக்கு இவ்வளோ கூட்டாதீங்க அப்படின்னு மத்திய அரசை கண்டித்து இது பண்ணுவாரா?
ம்
இல்லை கண்டிக்க வேணாங்கய்யா, கேட்டு வாங்கியாவது கொடுப்பாரா?
ம்
அந்த தைரியம் இருக்கா? த திராணி இருக்கா? அதனால் சொல்கிறதுனா பாஜகவில் Annamalai இருந்தாலும் அதே லெவல் தான், nainar nagendran இருந்தாலும் அதே லெவல் தான். இனி வேறு யார் வந்தாலும் பாஜகவோட அடிமையாக தான் செயல்படுவாங்களே ஒழிய இந்த தமிழ்நாட்டுக்கு நன்மை விளைவிக்கிறதுக்கு யாராலையும் முடியாது பாஜகனால.
நன்றி சார்.
சரிங்களா? அதை கூட்டணி வைக்கிற கட்சிகளும் அதே தான் நிலைமை.
நன்றி சார்.
நன்றி.